சற்று முன் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுகிறார் ops. திடீரென ஸ்டாலினை சந்தித்து திமுகவில் இணைந்ததால் பரபரப்பு, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத தலைவர்கள் பட்டியலை எடுத்துக்கொண்டால் அதில் நிச்சயம் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு முக்கிய இடம் கிடைக்கும். அந்த வகையில் தமிழகத்தில் மூன்று முறை முதல்வர், ஒரு முறை துணை முதல்வர் பதவியில் இருந்த அவர் தற்போது தன்னுடைய கட்சியிலிருந்து விலகி தனி அணியாக நின்று கொண்டிருக்கிறார். இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் எந்த கூட்டணி எந்த தொகுதியில் போட்டியிடுவார் என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. தமிழக அரசியலில் சாதாரண ஒரு தேநீர் கடை உரிமையாளராக தொடங்கி தமிழகத்தின் முதல்வர் பதவி வரை உயர்ந்த ஓ பன்னீர்செல்வம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் தன்னுடைய பதினெட்டாவது வயதில் ஒருங்கிணைந்த திமுகவில் ஒரு தொண்டராக தன்னுடைய அரசியல் வாழ்வை தொடங்கினார். அதன் பிறகு திமுகவிலிருந்து பிரிந்து எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் அதிமுகவை தொடங்கிய போது அந்த கட்சியில் இணைந்த முதல் தலைமுறை தொண்டர்களில் ஒருவராக திகழ்ந்தார். அதேபோல் அதிமுகவிலிருந்து உள்ளாட்சி தேர்தல்களை சந்தித்த ஓ பன்னீர்செல்வம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு முதல் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வரை தேனி பெரியகுளம் நகராட்சி தலைவராக பணியாற்றி உள்ளாட்சியில் தன்னுடைய வெற்றியை நிலைநாட்டினார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இவருக்கு சட்டசபை தேர்தலில் போட்டியிட வாய்ப்பளித்தார். அதன்படி பெரியகுளம் தொகுதியில் போட்டியிட்ட ஓ பன்னீர்செல்வம் முதல் தேர்தலில் பெரிய வெற்றியை பெற்று அசத்தினார். அடுத்ததாக இரண்டாயிரத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் மீண்டும் பெரியகுளம் தொகுதியில் வெற்றி பெற்ற ஓ பன்னீர்செல்வம் இரண்டாயிரத்தி பதினொன்று, இரண்டாயிரத்தி பதினாறு, இரண்டாயிரத்தி இருபத்தொன்று ஆகிய மூன்று தேர்தல்களில் தேனி போடிக்கு நாயக்கனூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இதுவரை ஐந்து சட்டசபை தேர்தல்களில் போட்டியிட்டு ஐந்து முறையும் திமுக வேட்பாளர்களை தோற்கடித்த ஓ பன்னீர்செல்வம் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரிய தளபதியாகவும் திகழ்ந்தவர். அவர் பொறுப்பில் இல்லாத போது இவரை மூன்று முறை முதல்வர் பதவியில் அமர வைத்தவர் ஜெயலலிதா. சட்ட சிக்கல்களால் ஜெயலலிதா முதல்வர் பதவியிலிருந்து விலக நேரிட்ட போதெல்லாம் அந்த பொறுப்பை ஏற்கும் அளவுக்கு அவர் மீது அதிக நம்பிக்கை வைத்திருந்தார். மேலும் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் முறை சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்ற ஓ பன்னீர்செல்வம் அதே ஆண்டு இடைக்கால முதல்வராக தமிழகத்தின் பதிமூன்றாவது முதல்வராக பொறுப்பேற்றுக் கொண்டார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வரை அந்த பதவியிலும் இருந்தார். தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சொத்து குவிப்பு வழக்கில் ஜெயலலிதா சிறை சென்ற போது மீண்டும் முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்ட ஓ பன்னீர்செல்வம் இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வரை அந்த பொறுப்பில் இருந்த நிலையில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு மூன்றாவது முறையாக மீண்டும் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல்வர் பொறுப்பில் இருந்தார். அதன் பிறகு அதிமுக இரண்டாக பிரிந்து எடப்பாடி பழனிசாமி முதல்வர் ஆனார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஒரு கட்டத்தில் அதிமுகவின் இரு அணிகளும் இணைந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அமைச்சரவையில் இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு வரை துணை முதலமைச்சராக பொறுப்பு வகித்தார்.
அதிமுகவில் ஏற்பட்ட அதிகார மோதல் காரணமாக மோதல் எழுந்தபோது எடப்பாடி பழனிசாமி கட்சியின் பொதுச் செயலாளராக அறிவிக்கப்பட்டார். அதன் பிறகு ஓ பன்னீர்செல்வம் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணியில் சுயேட்சையாக ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டார் ops. மேலும் இந்த தேர்தலில் அதிக வாக்குகள் பெற்றிருந்தாலும் அவருக்காக தோல்வியே கிடைத்தது. இதுதான் ஓ பன்னீர்செல்வம் தேர்தல் அரசியலில் சந்தித்த முதல் தோல்வியாகவே கருதப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் தமிழக அமைச்சரவையில் முக்கிய துறைகளில் அமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் இரண்டாயிரத்தி ஒன்று முதல் முதன் முதலாக அமைச்சராக பொறுப்பேற்ற போது வருவாய்த்துறை இவருக்கு வழங்கப்பட்டது. அதன் பிறகு பொதுப்பணித்துறை அமைச்சராக நீண்ட காலமாக இருந்த ஓ பன்னீர்செல்வம் பல்வேறு நீர்நிலை பராமரிப்பு மற்றும் கட்டமைப்பு பணிகளை மேற்கொண்டார். அதன் பிறகு தமிழகத்தின் நிதி அமைச்சராக பலமுறை பட்ஜெட்டுகளை தாக்கல் செய்த பெருமை இவருக்கு உண்டு. நிர்வாக திறமைக்காகவும் போட்டியிட்டார், பாராட்டையும் பெற்றார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணியில் சுயேட்சையாக போட்டியிட்ட ஓ பன்னீர்செல்வம் இந்த முறை என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகி உள்ளார். மேலும் சமீபத்தில்தான் மீண்டும் அதிமுகவில் இணைய தயாராக இருப்பதாக கூறிய நிலையில் எடப்பாடி பழனிசாமி ops மீண்டும் அதிமுகவில் இணைய வாய்ப்பே இல்லை என்று கூறிவிட்டார். இதனால் ops திமுகவில் இணைய உள்ளதாகவும் தகவல்களும் வெளியாகி வந்தது. அதன் பேரிலேயே இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் ops கூட்டணி அமைப்பாரா அல்லது தனித்து போட்டியிடுவாரா, அப்படியே தேர்தலில் போட்டியிட்டாலும் மீண்டும் பெரியகுளம், போடிநாயக்கனூர் ஆகிய தொகுதியில் ஏதாவது ஒன்றில் போட்டியிடுவாரா அல்லது புதிய தொகுதியை தேர்வு செய்வாரா என்பது குறித்த எதிர்பார்ப்பும் அதிகரித்து வந்தது. அது மட்டுமில்லாமல் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று தொடர்ச்சியாக பேசி வந்த முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தற்போது தை மாதம் முடிவடைந்ததும் இன்னும் முடிவை அறிவிக்கவில்லை. என்டிஏ கூட்டணி அல்லது தனிக்கட்சி ஆகிய இரு வாய்ப்புகள் குறித்து ops ஆலோசித்த நிலையில் ஆதரவாளர்கள் பலரும் அடுத்தடுத்து விலகுவதால் என்ன முடிவெடுப்பது என்று ops தாமதம் செய்து வருவதாக தெரிய வந்தது. ஏனென்றால் சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் இரண்டு மாதங்கள் மட்டுமே இருப்பதால் திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு கட்சிகளும் தேர்தல் பணிகளில் மும்முரம் காட்டி வருகின்றனர். திமுக தலைமை ஒவ்வொரு வாரமும் இரண்டு மாநாடுகளை நடத்தி வருகிறது. இளைஞரணி, மகளிரணி, பூத் கமிட்டி என்ற அடித்தளத்தை இன்னும் வலுவாக கட்டமைத்திருக்கிறது. மறுபக்கம் கூட்டணி கட்சிகளையும் இணக்கமாக வைத்துள்ளது. அதேபோல அதிமுக தரப்பில் கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீட்டை முடித்து வேட்பாளர்களுக்கான நேர்காணலையும் நிறைவு செய்துவிட்டது. இன்னும் சில நாட்களில் பிரச்சாரத்தையும் எடப்பாடி பழனிசாமி தொடங்க உள்ளார். தவெகவும் நாளை முதல் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்க இருக்கிறது. ஆனால் ops மட்டும் இன்னும் எந்த முடிவையும் எடுக்கவில்லை. ஜனவரி மாதம் தொடங்கிய போது ops முன்னிலையில் என்டிஏ கூட்டணி, அதிமுகவுடன் இணைய மற்றும் தனி கட்சி என்று மூன்று வாய்ப்புகள் இருந்தன. ஆனால் ஜனவரி மாதத்தில் அதிமுகவுடன் இணைப்பு என்ற வாய்ப்பை எடப்பாடி பழனிசாமி மூடிவிட்டார். இதனால் என்டிஏ கூட்டணியில் இணைந்து பாஜக சார்பாக போட்டியிடுவது ஒரு வாய்ப்பாக இருந்தது. மறுபக்கம் தனிக்கட்சி தொடங்கலாம் என்று ops கருதினாலும் அவருடன் இருந்த மனோஜ் பாண்டியன், வைத்தியலிங்கம், ஜேசிடி பிரபாகர், மருது அழகுராஜ், சுப்புரத்னம் உள்ளிட்ட பலரும் திமுக மற்றும் தவெகவில் ஐக்கியமாகிவிட்டனர். அது மட்டுமில்லாமல் தேனியிலிருந்து சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட ops உடைய ஆதரவாளர்கள் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் மீண்டும் அதிமுகவில் ஐக்கியமாகிவிட்டனர். இவர்களில் பலரும் ops அதிமுக தலைமை அலுவலகத்தை கைப்பற்ற முயற்சித்த போது உடனிருந்தவர்கள். இதனால் ops தேனி மாவட்டத்திலேயே முடங்கியிருக்கிறார். தற்போது தன்னுடைய பேரனுக்காக ஏலக்காய் ஏற்றுமதி தொழிலை மேம்படுத்த கட்டப்பட்டு வரும் கட்டடத்திலேயே அதிக நேரத்தை செலவிடுவதாக தெரியவும் வந்துள்ளது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று கூறி வந்த ops மேலும் தை மாதம் முடிவடைந்த பின்னரும் இன்னும் முடிவெடுக்க முடியாமல் தடுமாறி இருக்கிறார். இந்த சட்டசபை தேர்தலில் ops போட்டியிடவில்லை என்றால் அவரின் அரசியல் எதிர்காலமே கேள்விக்குறியாகும். இதனால் ops முடிவை எதிர்நோக்கி அவரின் சமூக மக்கள் பலரும் காத்திருந்தார்கள். அது மட்டுமில்லாமல் தமிழக அரசியலில் மூன்று முறை முதலமைச்சர் நாற்காலியை அலங்கரித்த ஓ பன்னீர்செல்வம் இன்று தனது அரசியல் வாழ்வின் மிக முக்கியமான போராட்டத்தை எதிர்கொண்டு நிற்கிறார். கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டு இரட்டை இலை சின்னம் மற்றும் அதிமுக கொடியை பயன்படுத்த தடை என அடுத்தடுத்த பின்னடைவுகளை சந்தித்த போதிலும் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்ற பெயரில் அவர் நடத்தி வரும் சட்ட போராட்டம் இன்னும் ஓயவில்லை. சமீப காலமாக ops தரப்பில் இருந்த முக்கிய நிர்வாகிகள் ஒவ்வொருவராக திமுக, எடப்பாடி தரப்பு, அதிமுக மற்றும் விஜயின் தவெக என மாற்று முகாம்களுக்கு தாவி வருவது அவருக்கு பெரும் பலவீனமாக பார்க்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில்தான் அனைவருக்கும் அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் ops அவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலினோடு பேச்சுவார்த்தை நடத்தி முடித்துவிட்டதாகவும் விரைவில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து அவர் அதிகாரப்பூர்வமாக திமுகவில் இணைவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அநேகமாக அவர் திமுக சார்பில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுவார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. விரைவில் அண்ணா அறிவாலயம் சென்று ops திமுகவில் இணைவார். இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் வெளிவரும். மேலும் இந்த தகவல் ஒட்டுமொத்த அதிமுகவிற்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது. சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்க, ops திமுகவில் இணைவது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.